அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். கங்கை நதியை கண்டதும் ராமன் முதலானோரின் களைப்பு யாவும் நீங்குதலும் அவர்கள் அந்நதியை வணங்குதலும். பாடல் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. புவிகாக்கும் வேண்டலினால் புண்ணியமே ஆண்டதினால் எவரையுமே காப்பதையே எண்ணமாக ஈன்றதினால் கவலையெல்லாம் போக்கிவிடும் கங்கை நதி தோன்றலினால் அவர் இன்பம் பூண்டதினால் அவர் களைப்பும் மாண்டதுவே. இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். புவிகாக்கும் வேண்டலினால் புண்ணியமே ஆண்டதினால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஏற்படக்கூடிய பசி, களைப்பு போன்ற அனைத்து இன்னல்களையும் நீக்கி இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிர்களையும் காக்க வேண்டும் என்று அந்த உயிர்களே கங்கையிடம் வேண்டிக் கொண்ட காரணத்தினால் புண்ணியமே ஆண்டதினால், அவ்வாறு அந்த உயிர்களை காப்பதால் உருவாகக்கூடிய புண்ணியம் தன்னுடைய இதயத்தை ஆண்டு தன்னுடைய உள்ளத்தை இயக்கி வருவதால் எவரையுமே காப்பதையே எண்ணமாக ஈன்றதனால் உலகில் வாழும் அனைத்து உயிர்களையும் காப்பதையே தனக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடு கருதாமல் அனைத்து உயிர்களையும் காப்பதையே தன்னுடைய உள்ளத்தின் எண்ணமாக தன்னுடைய நோக்கமாக செயல்படுத்தி வருவதால் கவலையெல்லாம் போக்கிவிடும் கங்கை நதி தோன்றலினால் அவ்வாறு உலகை காப்பதையே தன்னுடைய நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் அந்த கங்கை நதியானது அங்கே தோன்றி வந்த காரணத்தால் அவர் இன்பம் பூண்டதினால் அவர் களைப்பும் மாண்டதுவே. அதை கண்ட ராமன் முதலான அவர்கள் மகிழ்ச்சி அடைந்த காரணத்தினால் அவர்கள் கொண்ட மகிழ்ச்சியின் காரணத்தால் அவர்கள் அடைந்திருந்த களைப்பு யாவுமே காணாமல் மறைந்து போய்விட்டது. இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.